யஜ்ஞசூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம் நாரதாதியோகி பிருந்த வந்திதம் திகம்பரம் காசிகா புராதிநாத காலபைரவம் பஜே. பானுகோடி பாஸ்வரம் பவாப்திகாரஹம்பரம் நீலகண்டமிப்சிதாத்த தாயகம் த்ரிலோச்சனம் காலகாலமம்புசாசமக்ஷசூலமக்ஷரம் காசிகா புராதிநாத காலபைரவம் பஜே. சூலடங்க பாசதண்ட பாணிமாதிகாரணம் ஷாமகாயமாதிதேவமக்ஷரம் நிராமயம் பீம விக்ரமம் பிரபுக்கும் விஸ்ரதாண்டவ பிரியம் காசிகா புராதிநாத காலபைரவம் பஜே. காலபைரவாஷ்டகம் பதந்தி ये मनोகரம் ஞானமுக்தி சாதனம் விசித்திர புண்ணியவர்தனம் சோகமோக தைன்யலோப கோபதாபநாசனம் தே பிரயாந்தி காலபைரவாங்கனீக சந்நிதம் த்ருவம். காசிகா புராதிநாத காலபைரவம் பஜே. காசிகா புராதிநாத காலபைரவம் பஜே. நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ்.
நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ் ஹர ஹர மகாதேவ் ஹர ஹர மகாதேவ். ஓம் நம. கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரகிராவசந்தம் ரதை ஹர ஹர மகாதேவ சம்போ காசி விஸ்வநாத் கங்கே காசி விஸ்வநாத் கங்கே காசி பதீத் பாவனு சீதாராம் சீதாராம் ஜெய சீதாராம் சீதாராம் ஜெய சீதாராம் ரகுபதி ராகவ ராஜாராம் பதீத் பாவனு சீதாராம். நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ் ஹர ஹர மகாதேவ் ஹர ஹர மகாதேவ். சித்தா போற்றி. வணக்கம் மச்சமுனி சித்தர் சபை தர்மான்களே, வணக்கம் சேலம் ஸ்ரீமணி பரமேஸ்வரர் மதிப்புக்குரிய சுந்தரராஜன். தர்மான்களோட பயணம் எனக்கு இறைவன் கொடுத்த பாக்கியம். எப்பயுமே கொஞ்சம் மாற்றி யோசி அப்படின்றது மட்டும்தான் உண்மை. யோசித்தால் மட்டும்தான் சூட்சுமம் புரியும். இன்றைக்கி கூட அந்த அலங்காரம் அப்படிதான். பைரவர், ஆனால் எல்லாரும் கேட்டது வந்து பைரவர் கிருஷ்ணரா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டீங்க?
கிருஷ்ணர்.
என்னது?
அது உள்ள இருக்கிற ச- கருவறை வந்து பைரவர்.
ஆ.
அலங்காரம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கிருஷ்ணரா தெரியுறாரு.
அப்படியா கிருஷ்ணரா தெரிகிறாரா? உள்ள சூட்சமம் புரிகிற வரையும் கொஞ்சம் குழப்பம்தான். சூட்சமம் புரிஞ்சாச்சுன்னா ஏன் காசியில் ராமநாம் சத்திரிகை அப்படின்னு சொல்கிறாங்கன்ற உண்மை வந்து புரியும். அந்த உண்மை குருநாதர் என்னன்னு சொல்லித்தராரு. அஷ்டமியாகம் ஆனந்தமாக, அஷ்டமியாகம் ஆன மகிழ்ச்சியாக, அஷ்டமியாகத்தின் அனுகிரகம் சேலம் ஸ்ரீமணி பரமசோழர் மதிப்புக்குரிய சுந்தரராஜன் அண்ணா குடும்பத்தாருக்கும், மச்சமுனி சித் மச்சமுனி சித்த சபை தர்மவான்களுக்கும், சேலம் மலேசிய உறவினர்களுக்கும் எல்லாருக்குமே இந்த அனுகிரகம் வந்து சேரும். அனைவரும் ஆனந்தமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. மச்சமுனி சித்தர் சபையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பூஜையும் மச்சமுனி சித்தர் சபை தர்மவான்களுக்காகன்னு சொல்லி தான் பண்ணுறேன். சேலம் ஸ்ரீமணி பரமேஸ்வரர் மதிப்புக்குரிய சுந்தரராஜன் அண்ணா அப்படின்னு சொல்லி தான் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் தான் எல்லாருடைய எல்லாத்துக்கும் கைங்கரியம் வந்து பண்ணுறீங்க. அனுகிரகம் கைங்கரியம் பண்ணுற உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் பேரன் பேத்திக்கும் அனைவருக்கும் வந்து சேரும். மச்சமுனி சித்தர் ஜீவாலயத்திலிருந்து மச்சமுனி சித்தர் சிசியன் பணிக்கர். என்னுடைய தொலைபேசி நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு சைபர் சைபர் அஞ்சு. ஹர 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 மகாதேவ். அஷ்டமி மகா யாக அலங்காரம், கோகுல அஷ்டமி சிறப்பு பூஜை, சந்தான கோபாலகிருஷ்ணன் அலங்க அலங்காரம், மகா கால பைரவருக்கு திருநாமத்தோட, என்னது திருநாமத்தோட எல்லாத்துக்கும் காரணம் நம்ம குருநாதர் மச்சமுனியும் தர்மான்களும் மட்டுமே. ஹர ஹர மகாதேவ் மகாதேவ் மகாதேவ்.